ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு அண்ட பகுதி. அப்படின்னா என்னன்னாக்கா, உருண்டு திரண்டு அக்னி காற்றாக இருக்கிறது சூரியன். அந்த சூரியன்கிட்ட இருந்து சிதறி வந்து குளிர்ந்து இறுகி இருக்கிறது நில உலகம். அதே மாதிரி சிவபெருமான் கிட்ட இருந்து வந்த ஜடசக்தி பஞ்சபூதங்களானுச்சு. அந்த பஞ்சபூதங்கள்லேருந்து எண்ணற்ற அண்டங்கள் வந்துச்சு. அதெல்லாம் சிவபெருமானுக்கு உடலாக அமைஞ்சிருக்கு. அதனால தான் அதை வந்து திரு அண்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. யார்? மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. இந்த பிரம்மாண்டத்தில் எப்படி எண்ணிலடங்காத கோள்கள் இருக்கோ அதோட தன்மையை எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியாதோ அதே மாதிரி தான் சிவபெருமானோட அருமையும் பெருமையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. ஆயிரம் ஆயிரம் பிரம்மாக்களை படைக்கிற விஷ்ணு கூட இந்த உலக பிரளய கால முடிவில் ஒருங்கு ஒடுங்குற இடம் எது அப்படின்னாக்கா அது வந்து சிவபெருமான் தானா. சிவபெருமான் வந்து ஒரு பூரண பொருள். அவர் எப்படி இருப்பார் அப்படின்னாக்கா, காட்டுப்பன்றியின் முதிர்ந்த தந்தத்தை அணிந்து கொண்டிருப்பார். வனத்தில் வசிக்கிற புலித்தோலை அணிஞ்சிருக்கிறவர், திருநீறு பூசியவர். அவரை நினச்சி நினச்சி இன்புற நான் வந்து அவரை மறந்தேன் அப்படின்னாக்கா நான் வந்து இறந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஈசனுடைய பெருமையை வந்து சொல்ல சொல்கிறதுக்கு அடங்காது, மனதுக்கு எட்டாததுனால அவன் தூரத்தில் இருக்கான் அப்படின்னும் அர்த்தம் இல்லை. பக்தியால் நாம் அவனை அணுக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நூலை படித்து அதை கசக்கி புழிஞ்சோம்னாக்கா அதுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வராது தானே. அதே மாதிரி பகவானை அறியணும் அப்படின்னாக்கா நம்ம வெறும் நூலை மட்டும் படித்தா போதாது, அதில் இருக்கிற கருத்து அதில் இருக்கிற கருத்துப்படி நம்ம பகவானை அனுபவிக்கவும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ நம்ம திருவாசகம் படிக்கிறோம். இதையவே வந்து மாணிக்க வாசகர் எப்படி அனுபவித்து பாடினாரு அப்படிங்கிறத நாம் உணர்ந்து படித்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து அவர் நினச்ச மாதிரி சிவபெருமானோட காட்சி கிடைக்கும். இப்போ நால்வர் பாடின இடங்கள்ல ஊரெலாம் இருக்குல்ல, அந்த ஊருக்கெல்லாம் போகும்போது அவங்க பாடின பாட்டுக்கும் அங்கே இருக்கிற சாமிக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன் அப்படின்னாக்கா அந்த ஊரில் வந்து சிவபெருமான் வந்து அவருக்கு அவங்களுக்கு அப்படி காட்சி கொடுத்துருக்காங்க. நாம் அதை அனுபவித்து பாடணும்னா தான் அந்த ஊரில் இருக்கிற சிவபெருமானோட காட்சி வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இறைவனை நீங்கள் அனுபவித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவபெருமானை எந்த அறிஞனாலையும் அறிஞ்சிக்க முடியாது. ஆண் பெண் அலி அப்படிங்கிற எல்லா உயிர்கள்லையுமே நிறைஞ்சிருக்கிறது யார்? சிவபெருமான் தான். அவரை வந்து ஞான கண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். அருளை வாரி வழங்கும் கருணை தெய்வம் யார்? நம்மளுடைய சிவபெருமான். மாணிக்க வாசகரை எப்படி சொல்கிறாரு? நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல, உன்னுடைய திருவடியை வந்து என்னுடைய தலையில் வச்சிருக்கே, இதுக்காக தான் நான் இந்த உடம்பே எடுத்தேன் போல இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த உடம்பு எடுத்ததோட பயனே வந்து நான் இப்போ தான் அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. இந்த பிரபஞ்சம் முழு முழுதுமே சிவசக்தி ஸ்வரூபமாக தான் இருக்குது அப்படிங்கிறாரு. நீ வந்து சிவபெருமானை வழிபடுறதுல உறுதியாக இருந்த அப்படின்னாக்கா இந்த உலக வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவோ துன்பம் வந்தாலுமே அதெல்லாம் வந்து நீ பொருட்படுத்த மாட்ட. இதுக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையே ஒரு உதாரணம் அப்படிங்கிறாரு. இதே மாதிரி தான் பிரகலாதனும். பிரகலாதனுக்கு வந்து இரண்யகசிபு எவ்வளோ துன்பத்தை கொடுத்தாங்க. ஆனாலும் பிரகலாதன் ஒரே மன உறுதியோட இறைவனை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே இருந்தார்.
நெருப்பில் தூக்கி போடுறாங்கப்பா, கடலில் தூக்கி போடுறாங்கப்பா, நம்மளுக்கு இந்த சாமியே வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போவும் அவர் ராஜாவாக இருந்திருப்பார். ஆனாலும் பெருமாளை பார்க்குற பாக்கியம் கிடச்சிருக்காதுல. இத்தனை யுகங்கள் கடந்து நாம் இன்னுமே பிரகலாதனை நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா அவருடைய பக்தியினால தான் நினச்சிட்டு இருக்கோம். நெறியான வாழ்க்கை வாழ்ந்து கடவுள் வழிபாட்டில் தீவிரமாக ஈடுபடுறவங்கள துன்பம் ஒன்றுமே செய்ய முடியாது. தெய்வீக இன்பத்தில் அவங்க எப்போவுமே திளைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இனி பிறவியே வேணாம் அப்படிங்கிற மனநிலையே வந்து நான் உன்னை பார்த்த வாட்டி தான் எனக்கு வந்தது. உலகம் வந்து அறியும் வண்ணம் அதை பறையடித்து இறைவா நீ என்னை பகிரங்கமாக ஆட்கொண்டுட்ட அந்த நாளை வந்து என்னால் மறக்கவே முடியாது. நான் உன்னை கை கூப்பி தொழுதும் போது என் கண்ணில் குறையாத ஆனந்த கண்ணீர் சொட்டிக்கிட்டே இருந்தது. உன்னுடைய கருணை எப்படி தெரியுமா இருந்தது? ஒரு பெரிய மலையிலிருந்து ஒரு ஆறு ஓடி வருது. ஆறு ஓடி வரும்போது அது அப்படியே மலை இடுக்குகளையெல்லாம் நவுந்து போகுது. எத்தனையோ பிறவியில் நான் செஞ்ச கர்மாவால் என்ன பண்ணியிருக்கேன், என்னை அப்படியே ஓரமாக கூட்டிகிட்டு வந்து கரையேற்றிட்டேன். நம்மளுடைய பக்தி எப்படி இருக்கணும்னு சொல்கிறாரு. வழிபாடு என்னும் வயலிலே அன்பு என்னும் விதையை இட்டு சிவபோகம் என்னும் அமிர்தத்தை இறைவனின் தொண்டர்களாகிய உழவர்கள் விளைவித்து அருட்பசியை போக்குவதற்கு அது நல்லுணவாயிற்று அப்படிங்கிறாரு. நாமளும் சிவபெருமான் நம்மளுடைய மனசில் வந்து அன்பு அப்படிங்கிற விதையை போட்டு சிவபெருமான் அப்படிங்கிற அமிர்தத்தை ஊற்றணும் அப்படின்னாக்கா நம்ம மனசுக்குள்ளார அப்படியே சிவபெருமான் வந்து நம்மளுடைய அருட்பசியெல்லாம் போக்கிடுவாராம். அப்புறமேட்டு சிவபெருமானை வாழ்த்தி பாடுறாரு. எப்படியெல்லாம் வாழ்த்துறாருன்னு பார்க்கலாமா? கருநிற படத்தோடு கூடிய பாம்பை இடுப்பில் கச்சையாக கட்டியிருக்கும் கடவுள் வாழ்க. அரிய தவத்தை செய்கின்ற தவசிகளுக்கு அருள் புரிகின்ற முதல்வன் வாழ்க. மரண பயத்தை போக்குகிற வீரன் வாழ்க. எப்பொழுதும் அடியவரை தன்பால் கவர்ந்தெடுத்து ஆட்கொள்கிற ஈசன் வாழ்க. எவ்வளவு துன்பம் நமக்கு இருந்தாலும் அந்த வேதனையை அகற்றுவோன் வாழ்க. தன்னை வந்தடைந்தவர்களுக்கு அரிய அருள் அமுதத்தை வழங்குபவன் வாழ்க. அடர்ந்த இருளில் கூட உமாதேவியரோடு ஆனந்த கூத்தாடும் உமாதேவியின் பாகம் வாழ்க. தன்னை வணங்காதவர்களுக்கு கூட தீங்கு ஒன்றும் செய்யாத சிவன் வாழ்க. அன்போடு நேசிப்பவருக்கு வறுமை காலத்தில் உதவும் சேம நிதி போன்று உள்ள இறைவன் வாழ்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, சிவபெருமானை அப்படியே புகழ்ந்து புகழ்ந்து பாடுறாரு. அவர் புகழ்ந்து பாட பாட அவருக்கு எப்படி இருக்கா, மலரோட மனம் வந்து எப்படி வந்து எல்லா இடத்துலையும் வீசுதோ அதே மாதிரி சிவபெருமானோட கருணையும் இந்த பிரபஞ்சம் முழுசுமே நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து உன்னை நான் தரிசனம் செஞ்சதுக்காக தான் நீ என்னைய படைச்சிருக்க அப்படிங்கிறதையே நான் உணர்ந்திருக்கேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாரு. ஈசா, நீ என்னுடைய உள்ளத்தில் அன்பாக ஊற்றெடுத்து ஆனந்தமாக பெருக்கிற அந்த கருணையை நான் என்னான்னு சொல்கிறது? இந்த உடலை சுமக்க நான் விரும்பவே இல்லை. நல்லொழுக்கம் வாழ்க்கைக்கு அவசியம்தான், ஆனால் இறைவனுடைய அருளும் வேணும். எந்த மந்திரங்களாலையும் எந்த தந்திரங்களாலையும் நம்மளை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னாக்கா சிவபெருமான் அதெல்லாம் அழிச்சிட்டாரு. நமக்கு வந்து யாராவது அதை செஞ்சிட்டாங்க இதை செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்ம அது மேலையெல்லாம் நம்பிக்கை வைக்காமல் சிவபெருமான் மேலே மட்டும்தான் நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா சிவபெருமானே உனக்கு நிகர் நீ தான், உனக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. என்னை நீ வழியை வந்து ஆட்கொண்டுள்ளதை வியந்து வருந்தி நான் அன்பினால் எலும்பு உருகும்படி ஓலமிட்டு எழுதேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் அலை வீசுகின்ற கடலிலிருந்து ஓசை வர்ற மாதிரி நான் பிதற்றுறேன், தலைகீழாக விழுந்து புரண்டு கத்துறேன், பித்து பிடிச்சவன் மாதிரியும் மயக்கம் கொண்டும் வெறி பிடிச்சவன் போலவும் களியாட்டம் ஆடியும் நான் இருக்கேன். நான் வந்து என்னுடைய பேருணர்வை வெளிப்படுத்தினேன். இதையெல்லாம் பார்த்த ஊரார் என்ன பண்ணாங்க, ரொம்ப திகைச்சு போயிட்டாங்க. இதை வதந்தி மூலமாக கேள்விப்பட்டவங்களாம் கூட வியப்படைஞ்சிட்டாங்க, இப்படி ஒரு மனுஷர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதை படிக்க படிக்க அப்படியே கண்ணுக்கு முன்னால் ராமகிருஷ்ணர் வந்து நிற்கிறாரு. ராமகிருஷ்ணரும் காளி தேவி கிட்ட அப்படி தானே சொன்னார், நீ என் கண்ணு முன்னால் வரியா இல்லை நான் என்னைய வந்து என் கழுத்தை வெட்டிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டார். அப்புறம் அவர் சாப்பிடும்போது கூட அம்மா இந்தா நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னார்ல, அதே மாதிரி தான் மாணிக்க வாசகரும் உருகி உருகி அந்த சிவபெருமானை கூப்பிட்டுருக்காரு. மதம் பிடிச்ச யானையை போல் ஆயிட்டேன் நான், உன்னுடைய புன்னகை மூலம் முப்புறங்களையும் எப்படி எரிச்சியோ அதே போல் என்னுடைய மனசில் இருக்கிற அஞ்ஞானத்தையும் நீ வந்து அகற்றிட்ட. எப்படி தெரியுமா நீ எனக்கு இருக்க, உள்ளங்கையில் இருக்கிற நெல்லிக்கனி மாதிரி இருக்க. உன்னை அனுபவிச்ச நான் வந்து அது எப்படி சொல்கிறது, நீ அருள் புரிந்து என்னுடைய அறிவுக்கு எட்டாது இருக்கிறது, பருக பருக அது தெவிட்டாததாக இருக்குது, உண்ண உண்ண அது போதாததாக இருக்குது. பாற்கடல்ல இருந்து எப்படி அலை வருமோ அதே மாதிரி என்னுடைய உள்ளத்துலேயும் ஆனந்தம் பொங்கி நிற்கிது. அது எப்படி இருக்கான், அவருடைய ஒவ்வொரு மயிர்கால் தோறும் ததும்பி இருக்குதான். இறைவன் நினச்சி நினச்சி அவர் அப்படியே அவருடைய எலும்பு எல்லாம் உருகுதான். மனதை கொண்டு ஒரு வடிவத்தை செஞ்ச மாதிரி என்கிட்ட வந்து அன்பு கசிந்து உருகி இந்த உடலை வந்து இறைவன் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் யானை எப்படி வந்து தனக்கு பிடிச்ச கரும்பையும் விளாங்கனியும் தேடுமோ அந்த மாதிரி தகுதி இல்லாத என்னையும் நீ தேர்ந்தெடுத்து உன்னோட என்னைய சேர்த்துக்கிட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படியே அந்த ஆனந்தத்தில் கூத்தாடுறாரு. இது எல்லாத்தையும் விட முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காரு, பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் கூட எட்டாத உன்னுடைய பேரியல்பை வந்து எனக்காக நீ காட்டியிருக்கியே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதெல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே எப்படி இருக்குது, நாமளும் அப்படியே சிவபெருமான் கூட போய் இருந்துக்கலாமான்னு இருக்குது தானே. இதே மாதிரி தான் பாம்பன் சுவாமிகள் எழுதின சண்முக கவசத்தில் என்ன இருக்குது, அண்டமாய் அவனியாகி அறிவொன்னா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் ஆவணத்தான் தினமும் என் சிரசை காக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த உலகத்தில் இருக்கிற அண்டம் அணு நம்ம உடம்புக்குள்ளார எப்படி ஒவ்வொரு செல்லு இருக்கோ அதே மாதிரி தான் சிவபெருமானோட உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணு செல்லுலேயுமே தூசிலையுமே நம்ம எல்லாருமே இருக்கோம். நம்ம எல்லாரும் வெளியில் எங்கேயுமே இல்லை, சிவபெருமான் உடம்புக்குள்ளார தான் இருக்கோம் அப்படிங்கிறத தான் பாம்பன் சுவாமிகளும் சொல்லியிருக்காங்க. அனுபவிக்க அனுபவிக்க திகட்டாத தேனாக இருக்கிற இந்த திருவாசகத்தில் நாளைக்கு வந்து இந்த மாணிக்க வாசகர் திரு அண்ட பகுதியை எப்படி பாடியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.